ரொம்பவே சூப்பரான சுவையான ஸ்வீட்டான நேந்திரம்பழ பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பஜ்ஜினாலே நமக்கு ஒரு இமேஜின் இருக்கும், பஜ்ஜி இப்படி தான் இருக்கும்னு. ஆனால் இந்த பஜ்ஜி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கேரளா சைடு இது ரொம்ப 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 Special. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குட்டீஸ் மட்டும் இல்லாமல் வயசானவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக நல்லா உப்பி வந்திருக்குன்னு. இந்த நேந்திரம் பழ பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நேந்திரம் பழத்தில் சூப்பரான சுவையான ஹெல்த்தியான அல்வா எப்படி செய்யறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் வீடியோ போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. இந்த நேந்திரம் பழம் வந்து கொஞ்சம் கருத்துருக்கணும். அமுக்கி பார்த்தோன்னா கொஞ்சம் உள்ளே போகணும். ஏன்னா நேந்திரம் பழம் நல்லா கருகருன்னு ஆனால் கூட உள்ளே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நல்லா பழுத்ததுக்கு அப்புறமா இதை எடுத்துக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லாவே பழுத்திருக்கு. நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். பீஸ்கள் வந்து ரொம்ப ஸ்லைஸாக இருந்துச்சுன்னா உங்களால் போட முடியாது. இதே போல் கட் பண்ணிக்கோங்க. ஒரு வாழைப்பழத்தில் ரெண்டாக கட் பண்ணி அதில் மூணு பீஸை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு வாழைப்பழத்தில் நான் ஆறு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
டோட்டலாக பன்னெண்டு பீஸ் வந்திருக்கு.
இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இரநூத்தி ஐம்பது மில்லி கப்பில் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், அல்லது ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட் அப்படின்னா ரெண்டு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பழமும் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் அளவாக போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன். ஏலக்காய் தூள் போட்டால் வாசம் சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது மட்டும்தான் கலரிங்க்கு நம்ம சேர்க்குறோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட் வந்து நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நம்ம நார்மல் பஜ்ஜிக்கு எப்படி மாவு கரைப்போமோ அதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு உங்களுக்கு அந்த பக்குவம் என்னன்னு காட்டுறேன். அதே அளவுக்கு கலந்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது.
இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்படி எடுத்து ஊற்றினோன்னா கொஞ்சம் திக்காக விழுகிற அளவுக்கு. ஸோ அப்போ தான் அப்ளை ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் ரிஃபைண்ட் ஆயிலில் செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட்டு மூணு பீஸை இப்போ போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். லைட்டாக ஆவி மேலே வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் பஜ்ஜி வந்து சேர்த்துக்கணும். அந்த டைமில் மீடியமாக அடுப்பை வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, சைட்லலாம் கிறிஸ்பி ஆகி வருது பாருங்கள். அந்த டைமில் நீங்கள் திருப்பி விட்டுட்டு இதே போல் எடுத்து எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஆரோக்கியமான நேந்திரம் பழத்தில் எப்படி அல்வா செய்கிறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். எடுத்த உடனே நம்ம இதே மாதிரி ஒரு பேப்பரில் சேர்த்துக்கலாம், டிஷ்யூ பேப்பரில். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களை பெரிய அளவில் மோட்டிவேஷன் பண்ணும். ஹெல்த்தியான ஃபுட்டை ஹெல்த்தியாகவே சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் இல்லாமல் கொடுங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. கலரிங் கூட நம்ம ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கோம், அதுவும் மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கோம், ஃபுட் கலர் கூட சேர்க்கல. ரொம்பவே ஆரோக்கியமான இந்த பஜ்ஜியை கண்டிப்பாக மறக்காமல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு எப்படி வந்துருச்சுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது ஸ்வீட்டாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்டியாக இருக்கும். வித்தியாசமான சுவையில் டேஸ்டியான ஒரு பஜ்ஜியை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த பஜ்ஜி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புத்தம் புது ரெசிபியும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Thank you.